குழந்தை வரம் வேண்டுங்கிறவங்க தொட்டில் கட்டி இங்கே இருக்கக்கூடிய பெரிய புற்றுல கயிறு கட்டி வழிபாடு செய்யக்கூடிய ஆலயம் எங்கு அமைஞ்சிருக்கிறது தெரியுமா? ராமபிரான் சிவபெருமான 2 இடங்கள்ல பிரதிஷ்டை செய்த ஆலயம் எங்கு அமைஞ்சிருக்கிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரி, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. இந்த ஆலயத்தில் மாசி மாத பிரம்மோற்சவம் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுங்க. இந்த பிரம்மோற்சவத்தோட 10வது நாளில் வாகனத்தில் சுவாமி புறப்பாடு நிகழ்ச்சியானது நடைபெறும். அதே போல் 7ஆம் நாள் தேரோட்டம் நடைபெறுங்க. 5ஆம் நாள் திருக்கல்யாண உற்சவமானது வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். 10ஆம் நாள் சத்தாபரண உற்சவம், அதாவது சயன உற்சவமானது வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது இந்த ஆலயத்தில் வழக்கமாகவும். அதே போல் சித்திரை மாத வருட பிறப்பு நாளில் 365 லிட்டர் பாலில் அபிஷேகமானது வெகு விமர்சையாக நடைபெறும். உச்சிக்கால பூஜை, அதாவது நவராத்திரி ரொம்பவே சிறப்பாக இந்த ஆலயத்தில் கொண்டாடப்படுது. ஆடி 18 திருவிழா போன்றவை இந்த தலத்தில் ரொம்பவே விசேஷமானதாகும். பௌர்ணமி நாளில் இரவு 7 மணிக்கே சிறப்பு அபிஷேகம் இந்த ஆலயத்தில் நடைபெறுங்க. அன்றைய நாள் இரவு இந்த தலத்தில் பௌர்ணமி கிரிவலம் வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சனி ஞாயிற்றுக்கிழமை நாளில் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அதிக அளவு காணப்படும். இந்த தலத்தில் மாதம் மாதம் பிரதோஷ வழிபாடு வெகு விமர்சையாக செய்யப்படுதுங்க. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் மற்றும் தமிழ் புத்தாண்டு நாட்களில் கோவிலில் அதிக அளவு பக்தர்கள் கூட்டமானது காணப்படும். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவன் சுயம்பு மூர்த்தியாக பக்தர்களுக்கு அருள் பாலிச்சிட்டு வராரு. இந்த கோவில் நடை திறக்கக்கூடிய நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை 6 மணியிலிருந்து 11 மணி வரைக்கும், மாலை 4 மணியிலிருந்து இரவு 8 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். இந்த நேரத்தில் போய் நீங்கள் சாமியை தரிசனம் செஞ்சுக்கலாம். இந்த ஆலயத்தோட முகவரி பார்த்தீங்கன்னா அருள்மிகு தீர்த்த கிரீஸ்வரர் திருக்கோவில், தீர்த்தமலை, தர்மபுரி மாவட்டமாகுங்க. இந்த தல விநாயகர் சித்தி விநாயகர் என்றும் அழைக்கப்படுறாரு. மலைக்கு மேலே மேற்கே வாயு தீர்த்தம், வருண தீர்த்தம் போன்ற தீர்த்தங்கள் அமைஞ்சிருக்குது. கிழக்கில் பார்த்தீங்கன்னா இந்திர தீர்த்தம் அமைஞ்சிருப்பது இன்னுமே சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லப்படுது. வடக்கே அனுமந்த தீர்த்தம் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. மேலுமே மேற்கே யம தீர்த்தம் அமைஞ்சிருக்குது. மலையின் உச்சியில வசிஷ்டர் தீர்த்தம் அமைஞ்சிருப்பது இன்னுமே சிறப்புக்குரிய விஷயமாகும். இப்படியாக தீர்த்தங்கள் சூழப்பட்ட அற்புதமான மலை தீர்த்தமலை என்றும் அழைக்கப்படுது. இங்க இருக்கக்கூடிய ஈசனை வழிபட்டோம்னா நமக்கு மனதில் நிம்மதி கிடைக்குங்க.
அது மட்டும் இல்லாமல் நம்மளோட உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த தல இறைவனை நம்ம வழிபட்டாலே போதும், அந்த பிரச்சனையானது நீங்கிவிடும். மேலுமே குழந்தை வரம் இல்லாதவங்க மற்றும் குடும்ப ஐஸ்வர்யம் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த தலத்திற்கு வந்து வழிபாடு செஞ்சாங்கன்னா போதுங்க, அனைத்து விதமான சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு சீக்கிரமாகவே குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. மேலுமே கடன் தொல்லை தீரவும் இந்த தலத்தில் வேண்டுபவர்களுடைய பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். இங்கு வழிபட்டா பக்தர்கள் எல்லா குறைகளுமே நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய மூலவர் சுயம்பு மூர்த்தியாக பக்தர்களுக்கு அருள்பாலிச்சுட்டு வராது. இவர் பார்த்தீங்கன்னா தீர்த்தகிரீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுறாரு. அம்பாள் அதாவது தாயார் வடிவாம்பிகை என்றும் அழைக்கப்படுறாங்க. இந்த ஆலயத்தில் தலை விருட்சமாக பவளமல்லி மரம் காணப்படுதுங்க. தீர்த்தமாக ராம தீர்த்தம், குமாரர் தீர்த்தம், அகத்தியர், கௌரி, அக்னி தீர்த்தம் போன்றவை தீர்த்தங்கள் அமைஞ்சிருக்குது. தனிச்சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லப்படுது. இந்த ஆலயத்திற்கு புராண பெயர் பார்த்தீங்கன்னா தவ சாகிரி என்பதாகுங்க. ஊர் திருத்தமலை என்று அழைக்கப்படுது. மாவட்டம் பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டத்தில் இந்த ஆலயமானது அமைஞ்சிருக்குது. மாநிலம் தமிழ்நாடு மாநிலமாகும். இந்த ஆலயத்தில் முடி எடுத்துதல், காது குத்துதல் போன்றவைகள் பக்தர்களால் நேர்த்திக்கடனாக செலுத்தப்பட்டு வருதுங்க. அதை தவிர சாமிக்கு தேன், நல்லெண்ணெய், திரவிய பொடி, பால், தயிர், பழச்சாறு, இளநீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், திருநீர், அரிசி மாவு, பல வகைகள் போன்றவற்றால் அபிஷேகமானது இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய மூலவருக்கு நடைபெறுதுன்னு சொல்லலாங்க. இந்த தல இறைவனுக்கு சொர்ணாபிஷேகம் பக்தர்களால் செய்யப்படுது. அதை தவிர உலர்ந்த தூய வஸ்திரம் சாத்துதலும் நடைபெறுதுங்க. அம்பாளுக்கு புடவை சாத்துவதும் நடைபெறுது. இந்த ஆலயத்தில் அன்னதானம் கொடுக்கப்படுதுங்க. ராமபிரான் சிவபெருமான இரண்டு இடங்கள்ல பிரதிஷ்டை செஞ்சிருக்கிறாரு, சிவபூஜை செய்திருக்கிறாரு. அதில் ஒன்றுதாங்க பெருஞ்சிறப்பு பெற்ற ராமேஸ்வரம் ஆகும். மற்றொன்று பார்த்தீங்கன்னா தீர்த்தங்கள் நிறைந்திருக்கக்கூடிய தீர்த்தமலை என்றும் சொல்லப்படுது. இந்த தலத்துல ரொம்ப ரொம்ப விசேஷமான சொல்லக்கூடியது தீர்த்தங்களாகுங்க. அற்புதமான மூலிகையில் சத்து கலந்து விளங்குவதால பக்தர்களுடைய உடல் சம்பந்தமான பிரச்சனைகள், உள்ள சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து பக்தர்கள் புத்துணர்வும் புது வாழ்வும் அடைகிறாங்க அப்படின்னு சொல்லலாங்க. மலை மீது அமைந்திருக்கக்கூடிய இந்த கோவில், இந்த தீர்த்தங்கள்ல சிறப்புகள் பற்றி விரிவாக பார்க்கலாம் வாங்க. ராமர் தீர்த்தம் மரம், செடி, கொடிகளுக்கு இடையில இருந்து பாறைகளிலிருந்து இறைவனால் வெளிப்படுத்தப்பட்ட அரிய தீர்த்தம் இந்த தீர்த்தம் தாங்க. ராமனுக்காக அருள் பெற்று இதில் ராமஜெயம் என்று முழுகினால் சகல விதமான பாவங்களும் தீர்ந்துவிடும் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே முருகனை தேவ சேனாதிபதியாக நியமித்த போது இந்த தீர்த்தத்தால் முருகனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டதாகவும் புராணங்களில் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் முருகனுக்கு வழங்கப்பட்ட இந்த தீர்த்தம் தெளிந்து கொள்வதாலும் பருகுவதாலும் உயர்ந்த வாழ்வும் நாணமும் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தீர்த்தம் பார்த்திங்கன்னா குமார தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுது. கௌரி தீர்த்தம் இது அன்னை வடிவமைக்காக வழங்கப்பெற்றது இந்த தீர்த்தமாகுங்க.
இறைவனை வழிபாடு செய்வதால் அன்னை வடிவாம்பிகை இறைவனை மறந்தார்னு சொல்லப்படுது. இறைவனுடைய இடது பக்கத்தில் இடம் பெற்றவள் என புராணங்கள்ல சொல்லப்படுதுங்க. இதனை கொண்டு அம்பிகை அப்பரை வணங்கினோம்னா திருமண பாக்கியமானது கைகூடி வருங்க. திருமண தடை இருந்தாலும் அந்த தடையானது விலகிவிடும். சகல விதமான தோஷங்களும் நிவர்த்தியாகும். இல்லறம் நல்லறமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே அகத்திய மாமுனிவர் குன்ம நோய், அதாவது அல்சர் நோயால் பாதிக்கப்பட்டு இந்த தல இறைவனை வணங்கி இந்த தல இறைவனுடைய அருள் பெற்று தான் அந்த குன்ம நோயானது விலகிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தீர்த்தல பார்த்தீங்கன்னா தாமிரச்சத்துக்கள் அதிகமாகவே இருக்குது. மூலிகைகளின் சக்தியும் கொண்ட இந்த தீர்த்தத்தை நம்ம குடிக்கலாங்க. நம்ம உணவு சமைப்பதற்கும் பயன்படுத்திட்டு வரலாம். இப்படி நம்ம பயன்படுத்திட்டு வருவதால் அல்சர் நீங்கி ஜீரண சக்தியானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த தீர்த்தத்தில் இருக்கக்கூடிய நீரை நம்ம குடிப்பதனால வயிற்று வலியும் குணமடையும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தீர்த்தம் அகஸ்திய தீர்த்தம் அப்படின்னு அழைக்கப்படுது. அக்னி தேவரின் பொன்னாசையால் ஏற்பட்ட பாவங்களை போக்கிய தீர்த்தம் இந்த தீர்த்தமாகுங்க. இந்த தீர்த்தம் அக்னி தீர்த்தம் அப்படின்னு அழைக்கப்படுது. இதனால் உடல் தட்பவெப்ப நிலையானது சமமாகும். ஆஸ்துமா, அடிக்கடி சளி பிடித்தல் போன்ற நோய்கள் இருக்கக்கூடியவங்க இந்த தீர்த்தத்தை வந்து குடிச்சிங்கன்னா அந்த நோயானது குணமடைந்து விடும். 1000 வருடங்களுக்கு மேலாக பழமை வாய்ந்த கோவிலாகவும் இந்த கோவில் இருக்குது. 1041இல் ராஜராஜ குலோத்துங்க சோழனால் திருப்பணி நடைபெற்ற பழமையான கோவில் இந்த கோவில் அப்படின்னு சொல்லலாங்க. அருணகிரிநாதர் இந்த தலத்தில் குறித்து பாடியிருக்கிறாரு. மலை மீது அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான சிவத்தலங்கள்ல ஒன்றாகவும் இந்த தலம் சொல்லப்படுது. ராமர் ராவணனை சம்ஹாரம் செய்துவிட்டு அயோத்தியை நோக்கி போகும்போது இங்கு சிவபூஜை செய்ய விரும்பியிருக்கிறாரு. பூஜைக்காக காசியிலிருந்து தீர்த்தமும் பூவும் எடுத்துட்டு வருமாறு அனுமனுக்கு கட்டளையிட்டிருக்கிறாரு. ஆஞ்சநேயர் தீர்த்தம் எடுத்துட்டு வர தாமதமாகி விட்டதால ராமர் தன்னுடைய பானத்தை எடுத்த மலையிலேயே விட்டு விட்டாரு. அவர் பானம் விட்ட பாறையிலிருந்து தீர்த்தம் வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அதை வைத்து சிவ பூஜை நடத்தியிருக்கிறாரு. இதனால இதற்கு ராமர் தீர்த்தம் என்று பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் தான் எடுத்து வந்த தீர்த்தத்தை வீசி எறிந்து அது 12 கிலோமீட்டர் தூரத்தில் தென்பெண்ணை ஆற்றங்கரையில் விழுந்து அந்த தீர்த்தம் தான் அனுமந்த தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுது. இந்த அனுமந்த தீர்த்தத்தில் குளித்து விட்டு இங்கு வந்து ராம தீர்த்தத்தில் குளித்தால் அனைத்து விதமான பாவங்களும் போய்விடும் அப்படின்னு பக்தர்களால் நம்பிக்கையாக சொல்லப்படுது. மேலுமே தீர்த்தகிரீஸ்வரர் கோவிலில் பல கல்வெட்டுக்கள் காணப்பட்டாலும் அதில் பழமையான கல்வெட்டு மேலே கங்கை மன்னனான மல்லிதேவ மகாராசர் என்ற மன்னர் இந்த இறைவனுக்கு ஆலப்பாடி என்ற சிற்று ஊரை தானமாக அளித்திருக்கிறாருன்னு கிபி 6ஆம் நூற்றாண்டு கல்வெட்டில் பழமையாகவும் உள்ளதாக இந்த கோவில் 6ஆம் நூற்றாண்டுக்கு முற்பட்ட கோவில் என்றும் சொல்லப்படுது. தீர்த்தகிரீஸ்வரர் கோவில் 7ஆம் நூற்றாண்டில் சோழ மற்றும் பாண்டியர்களால் கட்டப்பட்டதாகும். இதற்காக பல கல்வெட்டுக்கள் இங்கு காணப்படுதுங்க.
மட்டும் இல்லாமல் ராஜேந்திர சோழன் தினந்தோறும் வந்து இந்த கோவிலுக்கு வந்து அவர் கையாலேயே சிவபூஜை செய்திருக்கிறாருன்னு இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுக்கள் மூலமாகவும் நாம் தெரிஞ்சுக்கலாம். ஆலயத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் 4 பாடல்கள் பாடியிருக்கிறாரு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலுமே நீங்கள் இந்த ஆலயத்துக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.